Sourashtra Laukaas channel சார மொட்டாள் தெங்கோ அம்மானுக்கு பில்லலுக்கு அஸ்கிதங்கா மோ நமஸ்கார். இந்த அமி சாஞ்சார Dhauro ஆதி கும்பேஸ்வரர் மினி சங்கி கும்பகோணமும் சேர்த்த உண்ட தௌரோ சுகுட் தௌரோ தேவுச்சி அமி சாஞ்சார. கும்மன் பஸ் ஸ்டாண்டும் ரீ உண்ட 1.5 கிலோமீட்டர் பிஸ்தரும் சேர்த்த உண்ட தௌரோ இல்லை. பஸ்ஸும் ஜியாஸ்மனதி மினி பஸ்ஸும் ஜி மொட்டகோபுரம் மெனத ஸ்டாப்பிங் ஹுத்தராஸ்மனதி தேர்ஹி ரைத்த சேர்த்த தௌரோ இல்லை. தௌரா பிஸ்தர் துரத்தினி வன்னி மரம் எ தௌராவோட ஜாட் தேர் உண்ட விநாயகர் ஹை. தெகஜி நமஸ்கார் கத்தி பாயம்பொட்டி ரோதுரும் ஜேத்தனி ஐஸ்துர் ஹை. தே ஐஸ்து நாவு மங்களம். தமிழ்நாடுமு நம்பர் 1 ஐஸ்துக ஏ வருஷு அவார்டு கட ஐஸ்து தெல்ல. தே ஐஸ்து உச்சி ஃபேமஸ் யூடியூப் மஸ்கி சியாஸ்மனதி ஜுக்கு ஃபேமஸ் ஹொய ஐஸ்து தெல்ல. செல்லு சாயி தே மாதிரி ஜுக்கு ஃபேமஸ் ஹொய ஐஸ்து தெல்ல. చొక్కడు ఆరోగ్యంగా చొక్కడు విధంగా తెల్లగా హోడరాసి తెగజోల్జి ఆశీర్వాద్ కలువాయి. துமி பயமினதி அதாவது துமி அருகம்புல்லு விநாயக் தராசி தே மாதிரி அருகம்புல்லுగా துமி தியாசன தெல்ல ஐசு காத தேவாய். செவ்வாழ லோவா ಕೆಲಸನ தெல்ல தேவாய். தேஸ்கி தே ஜுக்கு ஆரோக்கியంగా ಥೋಯಿ ಚೊಕ್ಕ ஹோடராஸ்தே தாம். ತೆಗ ರೈತಾಸಿ விநாயகர் ஹாய். விநாயக் ஜோல்ஜி நமஸ்கார் கெத்திகி இங்குட முருகன் ராய். தெக தடி ருவதூர் ஜியாஸ்மனதி தார் தடி ஜியாஸ்மனதி கொடிக்கம்பம் அவை கொடிக்கம்பம் காலொண்ட விநாயகர் ஹாய். விநாயகர்ஜி நமஸ்கார் கெல்லுவ. நமஸ்கார் கெல்லி பிஸ்தர் துரத்தினி நந்தி காயர் ஹாய். ಇಲ್ಲ ಗಾಯರ್ ಒಬ್ಬ ದೊಸ್ಕ ಗೆದ್ದಿ ಫಿರಮಾರ್ ಹಾಯಿ. ತೆಗಜಿ நமஸ்கார் கெல்லோ. பிரதோஷம் வேலை ಚೊಕ್ಕಟ್ ಪೂಜೆ ಚಲೈ. ತೆಲ್ಲ ನಂದಿಗವಿ ಜುಕ್ಕು ವಿಶೇಷ ಪೂಜೆ ಚಲೈ ಪ್ರದೋಷಂ வேலை. ತೆಗ ರೈತ ಮಹಾಗಣಪತಿ ವಲ್ಲಭ ಗಣಪತಿಗ ಮೊಟ್ಟ ವಿನಾಯ ಉಂಟಾರ್ ಹೈ. ತೆಲ್ಲ ವಿನಾಯಕವಿ ದೀಪಕುಡು ಸಾಪ್ ಹೈ. ಅತ್ತ ವಿನಾಯ ರೈತವಿ ಸಾಪ್ ಥೋರೇನ ಮುಲ್ಲಾ ಕಾಲಂ ಬಂದ ಧೌರಾಣು ಮಸ್ಕಿ ದೀಪಕುಡ್ ಸಾಪ್ ಥವಿ ಮೆದ್ದಿ அதாவது ராகு கேதுகா தீபக்குடிக்கு ಥೌದಿಗಿ ಮೊಟ್ಟ ವಿನಾಯಕ ಥೋವನ್ ದಿ ದೋಷ ರಾಹು ಕೇದು ದೋಷಂ ಜವಡ ತಗುಚಿ ಥೋವನ್ ಎಲ್ಲೆ ಏ ಮಾರಿ ಥೋ ಕೋನ್ ಧೌರಾಂ ಸೆಗಿ ತೆಲ್ಲೆ ಜುಕ್ಕು ಮುಲ್ಲಾ ಧೌರಮ್ನಿ ತುಮಿ ಕಳೆಯುವಾಯ್. ತೆಲ್ಲ ವಿನಾಯ ತೇರ್ ஹாய். எங்கூட ஷண்முகர் வள்ளி தேவான சங்க தெனுர்ஹான். ஏ தௌரோ 1300 ஒண்ட சாசர் வருஷம் தீன்சோ 1300 வருஷம் உள்ள பந்த சோழர்கள் ரஜான் பந்த தௌரோ இல்லை. பாடல் பெற்ற ஸ்தலமும் செல்ல. பிஸ்தர் தடி ஜாஸ்மினதி உஞ்சோ ஹிங்குன ரொம்போ ரொம்போ உஞ்சோ ஹிங்கி ஜாஸ்மின தேட உண்ட விநாயகர் ஹாய். காசி விஸ்வநாதர் மினி சங்கி கசிம் சேத்த விஸ்வநாதர்கி தேர் ஹாய் நன்னகர் ஹாய். தே தோ பாயம்புடுவாயி. தே தோ பாயம்பொட்டி பிஸ்தர் ஜாஸ்மினதி கும்பேஸ்வரர் ஹான். தெல்ல கும்பேஸ்வரர் மத்திமு ஹொய உண்ட தேவ். தெல்ல தேவ் ரைத்தகி உண்ட விநாயகர் ஹாய் தேக்கி நமஸ்கார் கெல்லுவோ. தெல்ல கும்பேஸ்வரர் மனத்த தோவுகு அபிஷேக் மனத்த ஜுன்னா காமென மத்திமு கெர உண்ட லிங்கு தெல்ல. இல்ல கும்பேஸ்வரர் கோன் எக உண்ட வரலாறு சேத்தே. தெல்ல வரலாறு காய் மெனதி, பிரளய காலம் வேள, பிரளயம் மென இல்ல பூமி அவி ஃபுல்லுகோ ஜி பிரி நொவ்வக பிரி உற்பத்தி ஹோர கெடி. தெல்ல கெடி உண்ட அமுத கலசம் அவி உண்ட கலசம் பொண்ணு அவி மெதந்தி அவுலேன் சே பனி. தெல்ல பனிக் அவி பனி மெதந்தி அவுலேன் சேத்தே தெக உண்ட மூக்கு, குட மூக்கு மெனி சங்கன். தெல்ல குடமும் சேத்த மூக்கு, அதாவது நாங்க உடைய தெக மூக்கும்ரி அமுதம் பராடவர்ஸ். தெகுச்சி தெல்ல சுகுடுக் நாவு அமுதேசர். தெல்ல கலச பொன்னாம்ரி அவை ஹாலு கும்பேஸ்வரர், அமுதேஸ்வரர் மெனத்த நாவஸ்கி எக சேத்தே. தெல்ல பொன்னோ பொட சுகுட் கோன் மெனதி கிராதமூர்த்தி மெனத்த நாவமு தே தௌராமு ராணு. தெனுஸ் அவி வேடன் மாதிரி வேஷம் தைலி தெல்ல கொடும் அவி பொடாத்தனு. தெல்ல பொடத்தனி தெமர்ஹி பனி பராடவி தேர்ஹி சுகுட் பராடவராத்த. தெல்ல சுகுடுசி பிஸ்தர் சேத்த ஆதி கும்பேஸ்வரர் மெனி சங்கர கும்பேஸ்வரர் மெனத்த சுகுட். எல்ல சுகுடுகு பாய்ம்பொடத்த கும்பலக்னம், கும்பராசி இனஸ்கி ஜி பாய்ம்பொடத்த ஜுக்கு ஜுக்கு விசேஷ். எல்ல சுகுடு வெதூர் சியதி உண்ட நந்தி ஹை தே தாமுசி. தெக வெதுர் அவி உண்ட அத்தம் மாதிரி ஹை. தே அத்தம் ரி மங்களாம்பிகை புஜகர்ரே ஏறி சான். தெல்ல தேட் சேத்த உண்ட வித்தியாச உண்ட அமைப்பு. தே சுகுடுக் பாய்ம்பொட்டிகி இசோ கால் ஹுத்திரி அவாஸ் மெனதி சோமஸ்கந்தர் ஹை. சோமஸ்கந்தர் மெனத்ததி சுகுட்கினு பார்வதி ராணு, பிஸ்தர் நன்ன பில்லக அவி முருகன் ராணு. தெல்லே சோமஸ்கந்தர் மெனராத்தே. தெல்ல தோக் பாய்ம்பொட்டிகி, தே பாய்ம்பொட்டிகி இசோ கால் அவி ஹுத்திரி அவதி வெதூர் சியாஸ்மன நடராஜர் ராணு. நடராஜர்கின் சிவகாம சுந்தரி தெங்கக் பாய்ம்பொட்டி இசோ சுட்டுப்பிரத ஜியாஸ்மனதி 63 நாயன்மார்கள். 63 நாயன்மார் மெனதி சுகுடு பாய்ம்பொட பொடி மோட்சம் அடைஞ்ச மென்கான் இனஸ்கி. தெல்ல 63 நாயன்மார்களுக்கு பாய்ம்பொட்டிகி ஜியாஸ்மனதி தெடுசி சப்த கன்னி, சாத் கன்னின் ரான். தெல்ல கன்னின் அவி தட்சிணாமூர்த்திக்கு வெதூர் ராணு. தட்சிணாமூர்த்தி பாய்ம்பொட்டி தெல்ல சப்த கன்னிக்கு பாய்ம்பொடுவாய். இல்ல சப்த கன்னின் மெனத்த கோன் மெனதி ஒன்டொண்ட கொம்மையி கன்னி தெய்வம் மெனி சங்கி சங்கன். தெல்லக பாய்ம்பொட. தெல்ல கன்னி தெய்வம் மெனத்தே இல்ல சப்த கன்னிம் சேத்த கொனதி ஒண்ட தேவுகனு ஒன்டொண்ட கொம்மா தேவுங்கி ரான். எல்ல அவி சப்த கன்னியோட சிறப்பு. தெல்ல சப்த கன்னிம் கோன் கன்னிம் பாய்ம்பொடையாஸ் மெனதி பைலன் ஹால் அவே சாபன ஹெடத்த தன்மை இல்ல சப்த கன்னிக்கு சேத்த. தெங்கக் பாய்ம்பொடுவாய். தெங்க பாய்ம்பொடி இசோ தடி ஜியாஸ் மெனதி தேடுசி உண்ட விநாயகர் ஹாய். கொப்பி தென்மேற்கு மூலம் கன்னி விநாயகர் மெனி உண்ட விநாயகர் ஹாய். அஸ்கே சுகுட் டௌராம்கி ஹாய். தெங்கக் பாய்ம்பொடனோ. தெங்க பாய் அவசெங்க பாய்ம்பொடனோ ஹெத்த தௌத்தனு. தெனுஸ் அவி குலதெய்வோட ஆசீர்வாத் கடி தேத்தனு தெனு. தெங்கக் பாய்ம்பொடனோ. தெங்க பாய்ம்பொட்டி இசோ ஜியாஸ் மெனதி பஞ்சபூதலிங்கம்க சேத்த. பஞ்சபூதலிங்கம் மெனதி பிருத்விலிங்கம், அப்புலிங்கம், தேஜோலிங்கம், வாயுலிங்கம், ஆகாசலிங்கம் மெனி சங்கி. அதாவது மத்தி பூமிஸ் ஒண்ட தௌ. தெல்ல பஞ்சபூதம் மெனத்த காய் காய் சங்கராஸ்மதி மத்தி பூமி ஒண்ட தோவு, பனிக சேத்தகி தோவுசி, விஸ்தவுக ஹுலக சேத்தகி தோவுசி, ஆமி உச்சி சொடர வரக சேத்தகி தோவுசி, அங்கோல் ஜீவ்க சேத்த அகாசு சங்க ஜீவ்க சேத்த தேகி தோவுஸ். தே பசுயகி லிங்க ரூபமு தே ராய். தெங்க கஸ்கினாக்கி துமி பஞ்சலிங்க சேத்திரம் மெனி சங்கி ஒண்டோட தௌரா ஜாத்தகு ஏ தௌராமுஜி ஏ ஒண்டோட தாம்கி ஹவுடிலி பாயம் போடுவாய். தெல்ல ஏட் சேத்த விசேஷ். தெக தடி ஜியாஸ்மினதி கார்த்திகேயர் மெனி சங்கி, அதாவது முருகன் அவி ஷண்முகர் மெனத்த நாவும் உண்ட தௌராம் ராணு, நீ மெனதி ஆறுமுகர் மெனத்த நாவும் ராணு, சுப்பிரமணியர் மெனத்த நாவும் ராணு. ஏ தௌரா காய் விசேஷ் மெனதி கார்த்திகேயர் மெனத்த நாவுமு முருகன் ராணு. தெல்ல ஏட் சேத்த முருகனுக்கு பாயம் போடுவாய். லிங்கோத்பவருக்கு வெதுர் ரான் தெல்ல முருகன். தெங்க தடி சுட்டும் ஜியாஸ்மினதி அன்னபூரணி மினி சங்கி உண்ட அம்ம சேತೆ. தே அன்னபூரணி மெனத்த கோன் மெனதி அமி கார பாத் தந்து சன தெல்ல அன்னம் மெனி மெனராತೆ. தே பூரணங்க அங்க அப்புனோ மெனதி எல்ல அம்ம ஜோல்ஜி பாயம் பொடணும். அத சுகுட்சே கசிக் ஜாராத்தனஸ்கி சியாஸ்மினதி தேடவி உண்ட சுகுடவி உண்ட பார்வதி ஜோல்ஜி பீமவர மார் ராய். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியார்த்தம் பிச்சாந்தேஹி ச பார்வதி மினி சங்கி சுகுடவி மவன். தெனு தெங்க ஜோல் செத்த தந்து தவன். தெல்லேஸ் அன்னபூர்ணி மெனது. சுகுடுசி பீம்மவி கவாரைய கொங்கஜோல் மெனதி அன்னபூர்ணி ஜோல். காத்தக் அவி கொங்கதி உண்ட தாக் அவி அன்ன தரித்திரம் மெனி சங்கன். காத்தகு அబ్బர்ணி மென அன்னபூர்ணி பாயம்பொடத்தங்க காத்தக் தரித்திரம் மெனத்த ஜெலுமுக்கி அவுனா. கொப்பி சுபிக்ஷங்கா தந்து கொம்மா கொப்பி அப்லேன் ராய். தந்து ஒண்ட தங்கா கொம்மோ நிறைவுக பயமின இல்ல அன்னபூர்ணிக்கு பாயம் பண்ணணும். பவல்லு காய்கரன் மெனதி ஹந்தவ் கும்மோசி ஹந்திலே ராத்தலாசி இல்ல அன்னபூர்ணிக்கு உண்டான சேத்த ஸ்லோகமு மந்துர் காய்கி தே சங்கிலே ரான். இல்ல பவல்லு பாயம் போடணும். காமின தெல்ல தெங்க கும்மாவி கொப்பி தானியமு தந்துனு ಎಲ್ಲಗ ಉಣ್ಣ ಪೊಡವನ ಮನತ ಉச்சி பாயம் போடரே. ಎಲ್ಲ தே மாதிரி அமி கலையில் ஹெத்தே தெங்கோல்ರೆ அமி சிக்குல்ன ஹெத்த விசேஷ் விஷயம். எங்க தடி சியாஸ்மதி கஜலட்சுமி மினி ராய். கஜலட்சுமி மெனத்தே அவி தீபொக்குட் ஐஸ்து ராய். ஐஸ்து மெத்தி அவி லக்ஷ்மி ரூபங்க ராணு. தெங்க தடி ஜியாஸ்மினதி மகாலட்சுமி ராய். தெங்க பாயம் போடுவாயி காசన్న பாயம்னತೆ தெங்கோல் பாயம் பொடி மயிலுவாயி. தெங்க தடி ஜியாஸ்மினதி சரஸ்வதி ராணு. சரஸ்வதி ஜோல் சௌது பயமினதி பில்லலுக்கு அவி பரிச்சரிக்கிற சீசனு. தே உச்சி துமி சௌது பயமினி பில்லలు ஹவுடாஸ்மினதி தேட் சேத்த சரஸ்வதி ஜோல்ஜி தாமர ஃபூல் கட்டி ஹுஜால் தாமர ஃபூல் கடிதி பாயம் பொடி ஆஸ்மினதி தெங்க ஜோல்ரி சௌது சார்ந்த விஷயம் ಚೊಕ್ಕಟ್ ಹೌಡನ್ ಪಯಮಿನಿ பாயம்படாஸ்மினதி தெல்ல அப்பை தெல்ல தெட் சேತೆ. தெக தடி தே ஓர்த்த சேயாஸ்மினதி ஜேஷ்டாதேவி மினி சங்கி உண்ட தோசைತೆ. தெல்ல காய்கனமினதி ஆத்த ஒண்ட தோஜோல்ஜி அம்மி எல்ல பாயே தே பாயே மினி சங்கி பாய் போடராஸ். அங்க தேவனித்தே அங்கோல் ராயனா தெல்ல ஜவலத்தக் எல்ல தோஜோலு பாயம் போடணும். அத ஜுக்கு விஷயம் அங்க ஹவுடன் ஜானோ மினி ஹவுடராஸ். அதாவது ஞாபகம் அதாவது மொன்னு துனகி கைதி ஒன்ட்ட ஜனோ ஆனா ஜாரணி காய்கரத்தை ஏ தௌஜோல் பாயம்பட உடனே ஜாய். தெல்ல ஜேஷ்டாதேவிக்கு பாயம்படாஸ்மினதி தெல்ல தெங்கவோட விசேஷ் மொக அவி சோம்பேறித்தனம் ஜனோ மினி பாயம்பட ஜவடர் மீ அவி நெஞ்சிலேன் சே சனம் ஹுண்ணோ மினி தெங்கோல் பாயம்படதி தெல்ல தென் தெல்ல தோவுஸ் தெல்ல ஜேஷ்டாதேவி மெனத்த தோ. தேரி தடி இசோ அவாஸ்மினதி மங்களாம்பிகை மந்திரபீடேஸ்வரி மெனத்த நாவும் சேத்த. இல்ல மங்களாம்பிகைக்கு காய் விசேஷு மெனதி முள்ளவி பீடம் கெத்தி ಹೊಂದಿರತ್ತೆ. ಮಂತ್ರ ಪೀಡಂಗ ತೇ ಧಾಮು ಅಮ್ಮ ಅವಿ ಸುಗುಡು ಹೌಡಿಲ್ಲಿ ತಪಸ್ಕರ ಧಾಮ್ ತೆಲ್ಲೆ. சுகுட் தட்சன் யாகம் வேள 50 தெங்காவுடைய ஆங்கு 51 வடக்கெரி 51 தௌராம் செதிரி ஜீராய். தெல்ல 51 சக்தி பீடம் மணராத்த இந்தியா பூரா தெல்ல ஒண்ட ஒண்ட தாம் செதிரி ஜீராய். அத துமி இந்தியாம் கோன் தௌரோ அம்மா கல்யாசன சுகுட் தௌராம் சியாஸ்மனதி இல்ல சக்தி பீடமும் ஒன்டர் ஹை. அத துமி மீனாட்சி மதுரை மீனாட்சி கல்யாசன ஒன்ட்ட, திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கல்யாசன ஒன்ட்ட, ये மாதிரி ஒன்ட்ட ஒன்ட்ட காம் அத கன்னியாகுமரி பகவதி அம்மன் மேன தெல்ல ஒன்ட்ட ஒன்ட்ட சக்தி பீடம் தெல்லஸ்கி ஒன்ட்ட ஒன்ட்ட தோ அத காஷ்மீர் கல்யாசன தெல்லகி ஒன்ட்ட இசனி ஒன்ட்ட ஒன்ட்ட தாம் ஒன்ட்ட ஒன்ட்ட சக்தி பீடங்கர் ஹை. ஆனா ஏ தௌராமு மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை 51 சக்தி பீடம்கி எக ஆங்குமு சತೆ. திருச்செங்கோடும் சியாஸ்மனதி சுகுடு தெக ஆங்குமு ஹద్ದೆ வடகரி அம்மஜொல் தீரான் தெல்ல அவி அர்த்தநாரீஸ்வரர் மினி சங்கி சங்கராತೆ. ஏ தாமு ஏ தௌராம் காய்கர்ராத்தன்னதி 72,000 கோடி மந்திரங்கள் செத்து தெமோ 36,000 ஹத்தா ஹத்து இச்சர் கோடி மந்திரங்கள் இல்ல அம்மஜொல் தீராತೆ. தெகுச்சி ஜுக்கு விசேஷ அம்மோ ಏನು எங்க கவி லோவா கலர் அத செம்பருத்தி கல்லு ஜவாய் தே மாதிரி லோவா கலர் ஃபூல் ரோஜா பூல் கலி ஜவாய் அரளி கலி ஜவாய் எல்லஸ்கி தெங்க தோத்த ஜுக்கு விசேஷ் ಎಲ್ಲ ಮಂಗಳಂ ದೇನ್ ಮಣತ ಹಾಳು ಎಂಗ ಗವಿ ಮಂಗಳಾಂಬಿகை மெனி சங்கி சங்கராத்த மந்திரபீடேஸ்வரி மெனிகி சங்கன். எங்க பாயம்பொல்லுவாய் எங்க பாயம்பொடி இசோ தடி அவாஸ்மனதி கிராதமூர்த்தி மெனி சங்கிர்ஹான். இல்ல கிராதமூர்த்தி மெனத்தனும் சில சுகுடு கவி தெல்ல பிரளய காலம் மேல தெல்ல கொடும் பொடாத்தனும் இல்ல ஏற்கனவே சங்கேசி தெல்ல கிராதமூர்த்தி வேட ரூபங்கர் ஹான் இன்னும் உண்ட ருத்ராம்சம் பொருந்திய உண்ட சுகுட் எங்க பாயம்பொல்லுவாயி எங்க பாயம்பொடி இசோ தடி ஜாஸ்மினதி ரோதுருமு பைரவர் ஹாயி பை கோவிந்த தீட்சிதர் மெனி சங்கி தௌராக் திருப்பணிக்கிறாத்தங்க தெங்க செலர் ஹாயி தர்மசாஸ்தாக ஐயப்பன்க சேத்த செலர் ஹாயி இசோ பராட் அவாஸ்னதி நவகிரகாளுக்கு உன்ட்ட செலர் ராய் தேஜி நவகிரகாಳು பாயம்படுத்தணும் பாயம்பொல்லுவாய். மகாமகம் மெனத்தே பார் வருஷம் ஒன்னோட அவரை உன்ட்ட தின்னாள் ಎಲ್ಲ கும்மணமும் ஜுக்கு விசேஷக்க சரை கசிம் கோணாவி கும்பமேளா விசேஷ்கி தே மாதிரி கும்மணும் அவி மகாமகம் மெனத்தை ஜுக்கு விசேஷ உன்ட்ட தின்னாள். தெல்ல தின்னாள் வேலை மக நட்சத்திரமும் அவி சந்திரன் ராயி குருகி சிம்மராசிம் ரான். தெவல அவி சூரியன் சுகுடவி கும்பராசிம் ரீலி தேரி சான். தெல்லே மாசி மகம் மெனிசங்கி மகாமகம் மெனிசங்கி சங்கராத்தை. தெல்ல தாம் தெல்ல தௌர கோணிய தெந்துதி விசேஷ தௌரமென தெல்ல தின்னால் அவர தின்னு சேத தௌர எல்எஸ். தேடவி குரு பகவானவி அம்மாக் பாயம்பட தானு சேத தௌர எல்ல. எல்ல ஏ தௌராவோட விசேஷ். ஏ முசலி இசோசமி பராட வேஸ்மனதி லக்ஷ்மிநாராயணர் மெனிசங்கி பிரசாத் ஸ்டால் ராய். பிரசாத் ஸ்டால் ரைத்த லக்ஷ்மிநாராயணர் ராய் பெருமாள் ராய் தெங்கக் பாயம் போடுவாய். தெங்க பாயம் போட்டு இசோஸ் மொட்ட பிரகார உச்சி சுட்டுப்புறத்தக்கு ஜெயாஸ்மனதி தேடவி கும்பமுனிவர் மினிசங்கி உன்ட சித்தருடைய ஜீவசமாதி ராய். கும்பமுனிவர் மனத்தை கோன் மனதி அகத்தியர். அஸ்கி சித்தர்களுக்கு தலைமை சித்தர் மொட்ட சித்தர் கோன் மனதி எல்லாம் கும்பமுனிவர். உராவ் தாமஸ்கி அகத்தியர் அவி தபஸ் கர்றான் தியான் கர்றான் தெதோ பாயம் போடுறான். ஆனா ஜீவசங்க ஜீவ சமாதிக சேர்த்த உண்ட தௌர கோணியம் நதி ஏ தௌராம் தென்மேற்கு மூலை மனத்த தாம் சேர்த்த ஆதி கணபதி உஞ்சர்ஹாயி காலவி அகஸ்தியர்க சேர்த்த தெங்க கும்பமுனிவர் மினிசங்கி சங்கராத்த ஜுக்கு விசேஷ சித்தர்த்தனு. திருமண கோல காட்சி மினிசங்கி ஹொராடு காட்சி அவி சுகுடுக்கினு அம்மா காட்சிக்கு வேலை அஸ்கின் அவி தெங்க சாத்த குச்சி ஜேடன் தெவல புலோகம் அவி பார் அவி அஸ்கி தெங்குட ஜேஹாலு எங்குட பார் உண்ண பொள்ளி தெல்ல ஏனு காய்கரன் மனதி அகஸ்தியர் தேரி அவி எல்ல தென்மேற்கு மூலமும் ஏ தாம் அவி பிசத்தெனி தெல்ல பூமி சேர்த்த பார் அவி தியகி சமன் ஹோய் தெல்ல தாம் அவி ஏ தாம் చల్రతే ஏடு சவி அகத்தியர் அவி பிசிராತೆ தேட் தபசும் சேர்த்த ஆயிரக்கணக்கான வருஷத்தோனு தேட் தபஸ் கெல்லேம் சேர்த்த துங்க காய் பயமில்லி தே தாம்ஜி தெங்கோல்ஜி மெல்லுவாய் ஆங்கு சௌரியம் பயம்னா மெல்லுவாயி துங்க சௌது பயமெனம்லி மெல்லுவாயி துங்க காய் பயகி தெல்ல கேர்தார் பயமெனம்லி தெங்கோல் மெல்லுவாயி மெல்லியாஸ்மನೆ தனு பயஹத்தை ಕೆರಿಥೋನ್ ತೇಟ್ ಸೋಡಿ ತೆಂಗಗೂ ಪಾಯಿಂಪೊಲ್ಲೆ ಹೊಂದ ಕುಮರಪ್ಪರ್ ಮಣ ತೆಂಗು ಒಂಡ ಸನ್ನದಿ ಸೇತೆ ತೆಲೆ ಕುಮರಪ್ಪರ್ ಸನ್ನದಿ ಮಿನಿ ಸಂಗಿ ಸುಗುಡೋಡ ಪಸ್ಕಲ್ಲಾ ಪೊಕ್ಕುಡು ಒಂಡ ಕುಮರಪ್ಪರ್ ಸನ್ನದಿ ಮಿನಿ ರಾಯ್ ತೆಂಗ ಪಾಯಿಂಪೊಳ್ಳುವಾಯಿ ತೇ ಸೊಡ್ಡಿ ಇಸೋರ್ ವದುರ್ ಜಾಸ್ಮನದಿ ತೆಂಗುಡ ಪೊಕ್ಕುಡು ಒಂಡ ಲಿಂಗು ಥವಿ ತೆನುಗಿ ಪಾಯಿಂಪಡಾತನ ತೇಡ ಒಂಡ ಲಿಂಗು ರಾಯ್ ತೆಂಗ ನಮಸ್ಕಾರ ಕಿರಿ ಮೊಟ್ಟ ಪ್ರಹಾರ ರಾಯ್ ತೆಲ್ಲ ಮೊಟ್ಟ ಪ್ರಹಾರ ಚುಟ್ಟು ಪಿಲ್ಲಿ ಅವಿ ಮುಸಟಿಯದಿ ದೌರಾ ಅಸ್ಕಗ ಪಾಯಿಂಪೊಡ ಪಳನಪುಡೈ ಎಲ್ಲ ದೌರಾಮೋಸಿ ಎಲ್ಲ ಮಂಗಳಂ ಮೆಣತ್ತ ಐಸ್ತುಗು ತನಿಕ நீச்சல் குளம் சேர்த்த தனிக்க ಎಲ್ಲ ಹೂಣು ದಿನ್ನಮು ತೆಲ್ಲ நீச்சல் குளமும் ஆங்கு தோத்தகு மங்களமுகு தேடவி நீச்சல் குளம் சேர்த்த தெல்ல ஏதாம் விசேஷ். நாதஸ்வரம் அவி தேடாமு சேர்த்த தௌராம் ஏகி உண்டை மகாமகம் வேல பாய்ம்பொண்ண ஹெத்த தௌரோ ಇಲ್ಲ தௌரோ ಎಲ್ಲೇಸ್ கும்பேஸ் தௌராவோட விசேஷ். ஹொல்லவாளு தௌரா தாசமு அவண்ட தௌரா குச்சி சியன்.